பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சேரி பிஹேவியர் என்ற வார்த்தையை நடிகை ஒருவர் பயன்படுத்தியதற்கு நிகழ்ச்சி பொறுப்பாளர் கமல்ஹாசன் இதுவரை மன்னிப்பு கேட்காது ஏன் என புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்காக 100 கோடி ரூபாய் கேட்டு கமல்ஹாசன் மீது வழக்கு தொடரப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சேரி பிஹேவியர்ஸ் என்று ஒரு பெண்மணி இன்னொரு பெண்மணி ஒட்டுமொத்த சமுதாயத்தை குறியீடாக கொண்டு சொன்னதை கண்டிக்க தவறியிருக்கிறார். நான் ஏற்கனவே 2 நாள் அவகாசம் கொடுத்தேன். இந்த 2 நாளில் கமலஹாசன் அவர்களும் மன்னிப்பு கோரவில்லை, விஜய் டிவி அவர்களும் மன்னிப்பு கோரவில்லை, அந்த பெண்மணியும் மன்னிப்பு கோரவில்லை. எனவே இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திலே பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில், சமுதாயங்களுக்கிடையே பாகுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இதுபோன்று ஊடகங்கள் வாயிலாக சொல்லப்பட்ட அந்த கருத்திற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு 100 கோடி ரூபாய் கேட்டு நான் ஓரிரு நாளில் வழக்கு தொடுவதற்கு முடிவு செய்திருக்கிறேன்.